ரஜினி சொட்ட ஆனதற்கு இதுதான் காரணம். ஜிகிரி தோஸ்த் ராஜ் பகதூர் சொன்ன ரகசியம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் கூலி, ஜெயிலர் டூ போன்ற படங்களில் சிறப்பாக நடித்து வருகிறார். விரைவில் இந்த இரு படங்களில் ரிலீஸாக உள்ள நிலையில் ரஜினிகாந்த் குறித்து அவரது நெருங்கிய நண்பர் ராஜ் பகதூர் சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் ரஜினி கண்டக்டராக வேலைக்கு சேர்ந்தான். நான் டிரைவராக வேலைக்கு சேர்ந்தேன். முதன் முதலில் அன்றைக்கு தான் நாங்கள் சந்தித்தோம். ஒரே பேருந்தில் எங்கள் இருவரையும் டிரைவர் கண்டக்டராக வேலைக்கு போட்டாங்க. அன்றிலிருந்து நட்பு ஐம்பத்தி மூன்று வருடங்களாக இன்று வரை தொடர்கிறது. அப்போ எப்படி போடா வாடான்னு பேசுவோமோ இப்பவும் அப்படிதான் பேசுவோம். உடல் மட்டும்தான் வெவ்வேறு, ஆனால் உயிர் ஒன்றுதான் என்று சொல்லும் அளவிற்கு நாங்கள் இருவரும் உயிர் நண்பர்கள். இருவரும் வேலை பார்த்த போது அடிக்கடி நாடகம் போட்டு இருவரும் நடிப்போம். நாடகங்களில் மெயின் கேரக்டர்கள் எல்லாம் ரஜினிதான் நடிப்பான். நான் சின்ன சின்ன ரோல் பண்ணுவேன். அவன் நாடகத்தில் நடிப்பதை பார்த்து நானே வியந்திருக்கிறேன். இவன் ஏன் சினிமாவில் நடிக்க முயற்சி செய்யக்கூடாது என்று அவனுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்து நடிக்க முயற்சி செய் என்று சொன்னேன். எனக்கெல்லாம் யாரு சான்ஸ் கொடுப்பா என்று அவன் சொன்னான். அப்படி அட்வைஸ் செய்து இரண்டு ஆண்டுகள் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படித்து முடித்துவிட்டு கன்னட நாடகம் ஒன்றில் நடித்த போது கே பாலச்சந்தர் சிறப்பு விருந்தினராக வந்து அவனை பார்த்து வியந்தார். அப்படி வாய்ப்பு கிடைத்து மூன்று முடிச்சு படத்தில் வில்லனாக நடிக்க பாலச்சந்தர் கேட்டு என்ன ஸ்டைலில் நடிப்பா என்று நடிக்க வைத்தார். ரஜினியும் சிகரெட்டை வாயில் தூக்கி போட்டு பிடிப்பது, கண்ணாடியை திருப்பி போடுவது என்று தன்னிடமிருந்த அனைத்தையும் மூன்று முடிச்சு படத்தில் காட்டியதால் அடுத்தடுத்த வாய்ப்பு வந்தது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஷூட்டிங், நூற்றி எழுபது படம் முடிச்சுட்டான். பல விருதுகள் வாங்கிவிட்டான். தமிழ் மக்கள் மத்தியில் நல்ல மனிதன் என்ற பெயர் எடுத்திருக்கிறான். அதைவிட என்ன வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.